அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த லேஅவுட் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்லசமுத்திரம் மேல்முகம்ங்க. இது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மல்லசமுத்திரம் இருந்து அடுத்த ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர்ல மேல்முகம்ங்க. ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு மத்தியில இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த சூழ்நிலை. நம்ம சேனல் மூலமா வர வாடிக்கையாளர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்ல வீட்டுமனை இருந்தா போடுங்க, எந்த வீடியோ போட்டாலுமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே பட்ஜெட்லயே சொல்றீங்க, கம்மி விலைக்கு கொஞ்சம் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுமனை பிரிவை நம்ம தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு இந்த வீட்டுமனையை உங்களுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம் நம்ம சேனல் மூலமா. இந்த வீட்டு மனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைங்க. வீட்டு மனையில முப்பது அடி தார் சாலை கொடுத்து தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு டிரைனேஜ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீட்டு மனையை சுத்தி உங்களுக்கு வந்து கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே நம்மளே வந்து உங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் வங்கி கடனும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். இவ்வளவு வசதிகளோட இந்த வீட்டு மனையை நம்ம எவ்வளவு விலைக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஒரு சதுரடி வந்து அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கிற மிக குறைந்த விலையில இந்த வீட்டு மனையை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டு மனை வந்து ரொம்ப வேகமா புக் ஆயிட்டு இருக்குங்க. இந்த வீட்டு மனை யாராவது நீங்க இப்ப வீடியோல பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியா வந்து கால் பண்ணி நீங்க என்னைக்கு வீட்டு மனையை வந்து பார்வையிடுறோம்னு சொன்னீங்கன்னா நம்மளே வந்து கூப்பிட்டு வந்து காமிப்போம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க உங்களுக்கு பிடித்தமான திசையில பிடித்தமான வீட்டு மனையை வந்து நீங்க புக் பண்ணிக்கலாங்க. இப்ப இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிடிசிபி ரேரா அப்ரூவலோட ஒரு வீட்டு மனை வருது. அதாவது சேலம் சரௌண்டிங்ல ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு ரேடியஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவல் வீட்டு மனை நீங்க வாங்கவே முடியாதுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மேலதான் வரும். ஆனா நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ரூவல் வீட்டு மனையை அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல வீட்டு மனை, வீடு கட்டி குடியேறினாலும் சரிங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என் பிள்ளைங்களுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நான் ஒரு சொத்தா வாங்கி போடுறேன் அவங்களுக்கு பயன்பெறட்டும் அப்படின்னு நினைச்சாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு குறைஞ்ச பட்ஜெட்ல நீங்க வீட்டு மனை வாங்கி போடும் பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எதிர்காலம் மிக சிறப்பா இருக்குங்க. நீங்க வீடு கட்டி வசிக்கிறீங்க அப்படின்னாலுமே சுத்தி நீங்க வீடியோல பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு குடியிருப்புகள் இருக்குன்ட்டு. அதனால வீடுகள் நிறைந்த இடத்துல நீங்க வீடு கட்டி வசிக்கும் போது உங்களுக்கு மேலும் ஒரு பாதுகாப்பு மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். தனியா ஒரு இடத்துல நம்ம வீடு கட்டி வசிக்கிறத விட வீடு நிறைந்த இடத்துல கட்டணும் அப்படின்னா நமக்கு சேஃப்டியா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுங்க. அதனால இந்த ஒரு இடத்த நீங்க வந்து நேர்ல பார்வையிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பட்ஜெட் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இந்த பட்ஜெட்ல சேலம் மாவட்டத்துல உங்களுக்கு அப்ரூவ்டு மனையும் கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் இதை விட இன்னும் வந்து கொஞ்சம் உள்ள போற மாதிரி வரும். அதனால இந்த வீட்டு மனை உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். வந்து நேர்ல பார்வையிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். மீண்டும் இதே போல நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.